அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா மாநிலத்தின் புவனேஸ்வர் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவர்தான் ரமேஷ் பட்நாயக், வயது 45. இவருடைய மனைவி பெயர் உமா பட்நாயக், அவருக்கும் வயது 45. இருவரும் கல்லூரியில் படிக்கும்போதே காதலித்துதான் திருமணமும் செய்து கொண்டார்கள். இவர்கள் இருவருக்கும் பிரியங்கா என்ற 16 வயது மகள் இருக்கிறார். கணவர் வெளிநாட்டில் இருப்பதால் வீட்டு வேலைகளுக்கு உதவி செய்யுமாறு உறவினர் ஒருவரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார் உமா பட்நாயக். ரமேஷ் அதன்படி உறவினரின் மகனான சுரஜ் பட்நாயக், வயது 25 என்ற இளைஞர் வீட்டிற்கு வந்து தேவையான உதவிகளையெல்லாம் செய்வார். இப்படி அடிக்கடி வீட்டுக்கு வந்து மளிகை பொருட்கள் வாங்கி கொடுப்பது, மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது என்று உதவிகளை செய்து வந்துள்ளார். தனிமையின் கொடுமையில் சிக்கிய உமாவுக்கு சுரஜின் தோழமை ஆறுதலாக அமைந்தது. ஒரு கட்டத்தில் உறவினர் என்று கூட பார்க்காமல் தன்னுடைய மகன் வயது அந்த இளைஞருடன் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்துள்ளார் உமா பட்நாயக். இருவரும் எல்லை மீறிய உறவில் ஈடுபட்டனர். மகள் பிரியங்கா பள்ளிக்கு சென்ற பிறகு வீட்டில் தனிமையில் உல்லாசமாக இருந்துள்ளனர். இரவுகளில் சுரஜ் அடிக்கடி வீட்டில் தங்க ஆரம்பித்தார். பிரியங்கா தூங்கிய பிறகு தாயும் அந்த இளைஞரும் ரகசியமாக உல்லாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தினம் தினம் நடக்கும் ஒரு கூத்தாகவே இருந்துள்ளது. ஒரு நாள் இரவு திடீரென பிரியங்கா கண்விழித்து பார்த்தார். முனகல் சத்தம் கேட்டு கண்விழித்த பிரியங்கா தன்னுடைய அண்ணன் என்று நம்பிய சுரஜும் தன்னுடைய தாயும் உடம்பில் பொட்டு துணி கூட இல்லாமல் உல்லாசமாக இருப்பதை பார்த்து அதிர்ந்து போனாள். உயிருக்கு ஆபத்து என உணர்ந்த அந்த பள்ளி மாணவி ஒன்றும் தெரியாதது போல மீண்டும் தூங்க சென்று விட்டாள். அடுத்த நாள் பள்ளியில் தனக்கு நெருக்கமான ஆசிரியை ஒருவரிடம் இந்த விஷயத்தை சொல்லி கண்ணீர் வடித்த பிரியங்காவிற்கு அந்த ஆசிரியை ஆறுதல் சொல்லது மட்டுமல்லாமல் வேறு யாரிடமும் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம், என்னிடம் சொன்னதோடு மட்டும் விட்டுவிடு, நாம பார்த்துக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, முதலில் இந்த விஷயத்தை உங்கள் அப்பா கிட்ட சொல்லுவோம் என்று கூறி தன்னுடைய கைபேசியில் இருந்து தந்தை ரமேஷுக்கு ஃபோன் செய்து கொடுத்துள்ளார் ஆசிரியையான ரேகா. தந்தையிடம் அனைத்தையும் உருக்கமாக தெரிவித்தாள் பிரியங்கா. அப்பா, அம்மாவும் சுரஜும் அண்ணனும் செய்வது துரோகம் அப்பா, என்னால் இங்கே இருக்க முடியலப்பா, அண்ணன் சுரஜ் ரொம்ப மோசம்ப்பா, எனக்கு பயமாக இருக்குப்பா என்று கதறி அழுதுள்ளார் பிரியங்கா. துபாயில் இருந்த ரமேஷ் மனமுடைந்து போனார். 2 மாதங்கள் கழித்துதான் இந்தியா வர முடியும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் கையேறு நிலையில் தவித்துள்ளார். நீ எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேணாமா, அங்கே ஏதாவது ஒன்றுன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் வழக்கம் போல் இருமா, 2 மாசத்தில் அப்பா வந்துடுறேன், டெய்லியும் டீச்சர் ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணு, நீ பயப்படாதம்மா என்று மகளுக்கு நம்பிக்கை கொடுத்த ரமேஷ் ஆசிரியை ரேகாவுக்கு கண்ணீருடன் நன்றியை தெரிவித்துள்ளார்.
உடனே சுரஜுக்கு ஃபோன் செய்து விஷயம் தெரியாதது போல நடித்து, இனி நீ வீட்டு பக்கம் வராத, அக்கம் பக்கத்தினர் ஒரு மாதிரி பேசுகிறார்கள், எனக்கு என்னமோ சரியா படலை என்று எச்சரித்தார். உஷாரான சுரஜ், சரி அண்ணா, நான் இனிமே வரமாட்டேன் என்று பவ்யமாக பதிலளித்தான். ஆனால் உமாவின் உடலுறவு வெடி அடங்கவே இல்லை. அவள் நிறுத்தவில்லை. சுரஜுடன் சினிமா, லாட்ஜ் என வெளியிடங்களுக்கு சென்று உல்லாசமாக இருந்தாள். வீட்டுக்கடன், நகைக்கடன் என 97 லட்சம் ரூபாய் கடன் இருக்கும் நிலையில் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் கணவர் அனுப்பிய பணத்தையெல்லாம் ஊதாரித்தனமாக செலவழித்து தன்னுடைய ஆசை நாயகனுடன் உல்லாச பறவையாக சுற்றித் திரிந்தார் உமா. மேலும் சுரஜுக்கு புல்லட் பைக் ஒன்றும் வாங்கி கொடுத்துள்ளார். 5 பவுன் தங்கச்சங்கிலியும் பரிசளித்தாள். கடந்த 2 வருடத்தில் 60 லட்சம் பணத்தை வேறு அனுப்பியிருக்கும் பணமெல்லாம் என்ன ஆனதோ என்று பயந்து போன ரமேஷ் சந்தேகப்பட்டு பணம் அனுப்பாமல் இருக்க, தொழில்நுட்ப பிரச்சனை, அடுத்த மாதம் நேரில் வருகிறேன் என்று சமாளித்து கொண்டார். 2 மாதங்களுக்கு பிறகு வீடு திரும்பிய ரமேஷுக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. உமா 4 மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். அந்த இளைஞருடன் உல்லாசமாக இருந்தபோது அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல், கர்ப்பமாக இருந்தால் என்ன, அப்படி வெளியே இருந்தது யாருக்கும் தெரியாமல் நாம் அதை கலைத்து விடலாம் என்று அலட்சியமாக இருந்திருப்பார் போல. ஆனால் இந்த செய்தியோ ரமேஷின் காதுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக வந்தது. மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு சுரஜுடன் திருமணம் செய்து புதிதாக பியூரிஃபைடு வாட்டர் தொழில் தொடங்கி வாழ திட்டமிட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. கடந்த சில மாதங்களில் அனுப்பிய 60 லட்சம் ரூபாயில் 10 லட்சத்தை கண்ணு முன்னு தெரியாமல் உமா செலவழித்திருந்தாள். 50 லட்சம் மட்டும் பணம் வங்கியில் இருந்தது. நிம்மதி பெருமூச்சு விட்டார் ரமேஷ். உடனடியாக போலீசில் புகார் அளித்தார் ரமேஷ். பயந்து போன உமா நெஞ்சுவலி என்று கூறி மருத்துவமனையில் சேர்ந்தாள். விசாரணையில் அனைத்தும் உறுதியானது. சுரஜிடமிருந்து புல்லட் பைக் மற்றும் தங்கச்சங்கிலி பறிமுதல் செய்யப்பட்டன. மனைவி மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தார் ரமேஷ். தனது மகன் வயது இளைஞருடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு குடும்பத்தை துரோகம் செய்த உமாவின் செயல் ரமேஷின் மனதிலும் 16 வயது பிரியங்காவின் இதயத்திலும் ஆழமான காயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை அழித்துவிட்டாள் அம்மா என்று கண்ணீருடன் கூறுகிறாள் பிரியங்கா. இந்த சம்பவம் ஒடிசா மாநிலம் முழுவதும் பெருத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்காதல் எப்படி ஒரு குடும்பத்தை சீரழிக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அன்று இரவு மகள் பிரியங்காவுக்கு தூக்கம் கலையாமல் இருந்திருந்ததால் அடுத்த சில மாதங்களில் ரமேஷின் மொத்த உழைப்பும் வீணாகியிருக்கும். 97 லட்சம் ரூபாய் கடன் கழுத்தை நிறுத்தியிருக்கும். அதே நேரத்தில் தந்தை ரமேஷின் நிலையும் மகள் பிரியங்காவின் நிலையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. குடும்பத்தின் கடனை அடைக்க வேகாத வெயிலில் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி பாடுபட்ட மனுஷன் அற்ப உடல் தேவைக்காக உமா செய்த கன்றாவியினால் உடைந்து போயுள்ளான். சரியான நேரத்தில் கடவுள் மனைவி உமாவின் உண்மை முகத்தை அப்பா மகள் இருவருக்கும் படம் போட்டு காட்டியுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெருத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.